சிம்பிளாக ஹெல்த்தியாக தண்டாய் மில்க் பவுடர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு மாதம் வரைக்குமே நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. அது மட்டும் இல்லாமல் ப்ரோட்டீன் அதிகமாக உள்ள ஒரு ஸ்நாக்ஸ் ஆர் ட்ரிங்க்குன்னு சொல்லலாம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாதாம், முந்திரி, பிஸ்தா, அதுக்கப்புறம் மெலோன் சீட்ஸ் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இதெல்லாம் போட்டுட்டு இது வந்து ப்ரௌன் ஆகக்கூடாது. ஒரு ஜென்டிலாக ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் ரோஸ்ட் பண்ணால் போதும். நீங்கள் லோ மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ரோஸ்ட் பண்ணலாம். இது வந்து வெயில் காலத்துக்கும் சரி, நமக்கு வின்டர் சீசனுக்கும் ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ கசகசா, சோம்பு, பட்டை, ஸ்டார் அனீஸ், அதுக்கப்புறமா ஏலக்காய், மிளகு இதெல்லாம் போட்டுட்டு இதையும் நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். இது செய்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பொடி செய்கிறதுக்கு மேக்ஸிமமே 5 மினிட்ஸ் ஆகும். இப்போது ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரோஸ் பெட்டல்ஸ் போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம வீட்லேயே வந்து வளர்த்த ரோஸ். அதிலிருந்து நான் என்ன பண்ணேன் அப்படின்னா ரோஸ் பெட்டல்ஸ் எடுத்து காய வச்சு வச்சுருக்கேன். இதுதான் ஒரிஜினலான நாட்டு பன்னீர் ரோஸ். இதுக்கப்புறமா இதுக்கு சாஃப்ரான் போடணும் கண்டிப்பாக. அதுக்கப்புறம் கொஞ்சமாக ஜாதிக்காய் மட்டும் போடுங்க. சாஃப்ரான் இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் மஞ்சள் தூள் கூட கொஞ்சம் போட்டுக்கலாம். இப்போது சுகர் போட்டுக்கலாம். உங்களுக்கு ஸ்வீட்டுக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு போட்டுட்டு நல்லா ஃபைனாக அரைச்சிடுங்க. இந்த மாதிரி இருந்தால் போதும். ரொம்ப நேரம் அரைச்சிங்க அப்படின்னா அது வந்து ஆயில் ரிலீஸ் ஆக ஆரம்பிச்சிடும், அப்புறம் நல்லா இருக்காது. நமக்கு பொடி ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நம்ம நல்லா ட்ரை ஆக விட்டுட்டு அதுக்கப்புறமா ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துலேருந்து 2 மாதம் வரைக்குமே இது கெட்டு போகாமல் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சூடான பாலில் போட்டு சாப்பிட்லாம், இல்லைன்னா சில்லுன்னு நம்ம வந்து செஞ்சு சாப்பிட்லாம். ரெண்டுமே நல்லாயிருக்கும். வெயில் காலம் அப்படின்னா சில்லுன்னு சாப்பிடுங்க. அதுக்கப்புறம் வின்டர் சீசன் அப்படின்னா நீங்கள் சூடாக சாப்பிட்லாம். 2 டேபிள் ஸ்பூன் போட்டுட்டு நம்ம சுகர் ஆட் பண்ணி வச்சுருக்க மில்க் இருக்குது, அதை நான் ஊற்றுறேன். காய்ச்சி ஆற வச்ச பால் தான். இதுக்கப்புறம் ஐஸ் க்யூப்ஸ் போட்டுக்கலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோ ஹெல்த்தியானது கூட. குழந்தைகள் ஈவினிங் ஸ்கூல் விட்டு வரும்போது கொடுங்க. இதே மாதிரி நிறைய ரெசிபீஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் Uthami Kitchen ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவ் வேர்ல்டுன்னு இன்னொரு சேனல் இருக்குது, அதுலேயுமே 1900 ரெசிபீஸ் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் indian food ஸ்டார்டிங்கிற வெப்சைட்டையும் 14 இயர்ஸ்க்கு மேலே ரன் பண்ணிகிட்ருக்கோம். கிட்டத்தட்ட 8000 ரெசிபீஸ் இருக்குது. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.